பாட்டி வந்துட்டு காவேரி இங்கே இருக்கக்கூடாது, கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் நீ மட்டும் இங்கேயே இருடா, நீ எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மட்டும் இருக்க சொல்கிறாங்க. ஒன்றும் காவேரி அழுதுகிட்டே வெளியில் வந்துடுறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, காவேரி அவள் உடம்பு சரியில்லைனால ஏதோ பேசிக்கிட்டு இருக்காமா, அதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாதம்மா அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வெளியில் வந்துட்டு, காவேரி பாட்டி ஏதோ மன அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அதுக்கு நான் தான் காரணமாயிட்டேன், என்னை மன்னிச்சிடு காவேரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்குங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, பாட்டி உங்கள் மேலே உள்ள பாசத்தினால தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி நீ இங்கே இருக்க வேண்டாம், நீ உங்கள் வீட்டுக்கு போ, நான் அப்பப்போ உன்னை வந்து பார்த்துக்கிறேன், பாட்டி கூட நான் கொஞ்ச நாள் இருந்தால் தான் பாட்டிக்கு கம்ப்ளீட்டாக உடம்பு சரியாகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட விஜய் சொல்கிறாங்க. உடனே என்னடா சொல்கிற, காவேரி இங்கே இருக்கட்டும்டா, காவேரி இல்லாமல் எப்படிடா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, பாட்டி காவேரியை பார்க்க பார்க்க காவேரி மேலே உள்ள கோவம் தான் பாட்டிக்கு அதிகமாகும், அது வேற பாட்டி காவேரியை பார்த்து ஏதாவது சொன்னாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் உங்கள் கூட இங்கேயே இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கோ காவேரி, கொஞ்சம் நல்லா பாட்டிக்கு சரியாயிடும், அப்புறம் நீ இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, சரிங்க நீங்கள் பாட்டியை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன், பாட்டி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அப்பப்போ கால் பண்ணி சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, சரி காவேரி நீ எதையும் மனசில் நினச்சிக்கிடாத, பாட்டி உடம்பு சரியில்லைனால தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று நான் எதையும் மனசுலேயே வச்சுக்கிடலைங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே விஜய் வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.